எல்லாருக்கும் வணக்கம். முக்கியமாக பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம்.
Voice voice voice.
இந்த மேடையை வந்து எனக்கு மிக நெருக்கமான, மனசுக்கு பிடிச்ச மிக நெருக்கமான இயக்குநர்கள்லாம் நிறைஞ்சிருக்கிறீங்க. எந்த இசை வெளியீட்டு விழாவில் இத்தனை இயக்குநர்கள் இப்படிப்பட்ட ஆட்கள் வந்து உட்கார்றது அரிது. ஒருத்தர் ரெண்டு பேர் முக்கியமான ஆள் இருப்பாங்க, அப்புறம் ஒரு ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க, இப்படி இருப்பாங்க. ஆனால் எனக்கு மனசுக்கு பிடிச்ச அத்தனை பேர் வரிசையாக எடுத்துக்கீங்க. ரொம்ப நான் அடிக்கடி எனக்கு என்னுடைய பழக்கம் என்னென்னா, நான் அந்த ஃபோனை போட்டுக்கிட்டு ஹீரோக்கள்கிட்ட என்னை இயக்கிய டைரக்டர்கிட்ட வந்து நம்பர் வாங்கிக்கிறதில்ல, தொடர்புல இருக்க மாட்டேன். என்னை முதன் முதலாக கொண்டு போய் சினிமாவில் இழுத்து விட்டவர் ரேவதியா. என்ன மிளகாயின்னு ஒரு படத்தில் எங்கள் ஊருக்காரரு, அவன் அம்மா எங்கள் ஊர், அம்மா பிறந்து திருநாளி எங்கள் ஊர். இப்போ வீராயி மக்கள் பேசின எல்லாரும் இந்த படம் வந்து வாழ்வியலை சொல்லுது, உறவு முறையை சொல்லுது, அந்த குடும்ப விஷயங்களை சொல்லுது சொல்லுதுன்னு ஒவ்வொருத்தரும் பேச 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 ஒரு இயக்குனர் இந்த படத்தை இயக்கி இயக்குனர் என்ன பண்ணியிருக்கணும், கேட்க கேட்க அப்படி கம்பீரம் பண்றாரு, அப்படி சந்தோஷமா நின்றுக்கணும் இல்லையா? இந்த நாகராஜ் மூஞ்சியில இல்லை சந்தோஷம் இருந்துச்சா யாரா பார்த்தீங்களா? சிரிக்கவே இல்லைங்க, சிரிக்கவே இல்லை. ஒவ்வொருத்தரும் பேச பேச மரியா பேசுறதுல இருந்து பேரரசு பேச வரிசையா சங்கையா பேசுறது இருந்து கோகுல் வரிசையா பேசுறதெல்லாம் இப்படி அழுகிறாரு, கண்ணீர் தான் வரல, பொங்குது வரல. ஏன்னா அவரு அந்த புதுக்கோட்டைக்காரரு அந்த அறந்தாங்கி அந்த மக்களையும் மண்ணையும் எல்லாரும் சொல்லுவான், எழுத்தாளர்களெல்லாம் சொல்லுவான், மண்ணையும் மக்களையும் அப்படியே பிசைஞ்சு நான் கொடுத்துருக்கிறேன் எழுதியிருக்கிறேன்னு சொல்லுவோம், எல்லாரும் சொல்லுவான். ஆனால் அதாவது இந்த புற விஷயங்களை எழுதி போடுற எழுத்தாளர் நிறையா இருக்கான். இந்த உள்ளுக்குள்ள இருக்கிற சின்ன சின்ன அந்த உணர்வுகள் இருக்கு பார்த்தீங்களா, ஆத்தாளுக்கும் பிள்ளைக்கும் உள்ளது, என்ன அண்ணனுக்கும் தங்கச்சிக்கும் உள்ளது, அண்ணனுக்கும் தம்பிக்கும் உள்ளது, இந்த உறவுகள் நுட்பமா பிடிச்சு கொண்டு போய் இந்த ஆள் படம் பண்ணியிருக்காங்க. அதாவது இவர் எழுதி கொடுக்குற வசனங்களையெல்லாம் டயலாக் எல்லாம் பேசிட்டு நான் தீபாக்கா பாண்டியக்கா எல்லாரும் நாங்கள் பேசுறவங்க அழுவான். இவர் அந்த டயலாக் சிரிச்சுக்கிட்டே கொடுப்பாரு. இவர் சிரிச்சுக்கிட்டே கொடுக்குற அந்த டயலாக் எல்லாம் நாங்கள் பேசுகிற போதெல்லாம் நடிக்கிற போதெல்லாம் அழுவோம்.
என்ன இப்படி உண்மையிலேயே இன்னொன்று, தமிழ் இன்னைக்கு இருக்கிற தமிழ் சினிமாவில் இருந்து ஆளை பாருங்க, ஒரு ரெண்டாவது படம் பண்ணி அடையாளம் தெரியாமல் நிற்கிறாரு. என்ன இவர் ஒரு மிகப்பெரிய கதை சொல்லி, மிகப்பெரிய கதை சொல்லி, இன்னொன்று இவரை மாதிரி வாழ்ந்த வாழ்க்கையை மொழிக்குள்ள கொண்டு வந்து, வசனங்களுக்குள்ள கொண்டு வந்து பாத்திரங்களை ஆக்கி காட்சியாக்குறதுல பெரிய வல்லவன், பெரிய வல்லவன். இந்த படத்துல நடிக்கிற போது வீராயி நாத்தாளுக்கு நான் தான் தலப்பிள்ளை இந்த படத்துல. எனக்கு என்னுடைய சினிமா கேரியர்ல இது ஒரு முக்கியமான படமாக அமையும். அப்படி எனக்கு சொல்ற போதெல்லாம் சாதாரணமாக சொன்னாரு. போய் நான் அந்த படத்தில் நடித்து முடிச்சுட்டு வெளியே வர்ற வர வந்து இது ஒரு தமிழ் படமாக நினைக்கலங்க. தமிழ் படத்தில் நடித்த ஃபீலே எனக்கு இல்லை. ஏதோ ஒரு மலையாள படத்தில், ஒரு பெங்கால் படத்தில், ஒரு ஈரான் ஃபிலிமில் பண்ண மாதிரி ஒரு செட் ஆர்ட் டைரக்டர் வேலை இல்லை இந்த படத்தில். செட்டுக்கு வேலை இல்லை, காஸ்டியூமுக்கு வேலை இல்லை. பெரும்பாலும் நாங்கள் எல்லாரும் ஓன் காஸ்டியூம் போட்டு நடிச்சிருக்கோம். ஆமாம், அந்த வீடுகளும் திண்ணைகளும் கூரைகளும் உடஞ்ச ஏணி படிகளும் தெருக்களும் அப்படியே அந்த வெள்ளத்தில் பூரா இப்போ அந்த குலசேகர மங்கலத்து அங்கே தான் போயிருக்கிற அந்த ஏரியாவில் வீரசிகாமணி அந்த ஏரியாவில் இப்போ நான் அந்த ஷூட் போனது. எந்த இடத்துலையும் ஒரு அழகான கட்டடத்தை, புது கட்டடத்தை அவர் நம்ம வீராய் மகன் பெரிய ஆளு, ஒரு பெரிய ஒரு சுமாரான வீட்டை காட்டும் நினைக்கல அவர். அந்த ஓட்ட வீடு, அந்த ஓட்ட திண்ணை என்ன அப்படி நாங்க வந்து எங்களுக்கு யாருக்குமே நடிக்க தோணலை, எங்களுக்கு யாருக்குமே நடிக்க தோணலை. அதுலயும் தீபாக்காவும் பாண்டியக்காவும் பண்ணியிருக்காங்க பாருங்க. பாண்டிய காலம் பார்த்தீங்கன்னா எனக்கு உங்க வயசு என்ன கேட்கக்கூடாதா? ரைட்டு. என்னைய விட அவங்க குறைஞ்சது 15 வயசு இளமையா இருப்பான்னு நினைக்கிறேன். கவிதா கூட சொன்னாங்க, 70 வயதில் ஆரோக்கியமா எப்படி இருக்கு வேலை எனக்கு 72 வயசு, 73 வயசு எனக்கு. ஏன்னா என்னைய விட அவங்க 15 வயசு கம்மியாக தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு ஆத்தாவை நடிக்கிறாங்க. பார்த்தா அந்த படத்துல என்ன இந்த கிராமிய படங்கள், தமிழில் வர்ற கிராமிய படங்கள், குறிப்பாக தென் மாவட்ட படங்கள், அது குறிப்பாக அந்த தேனி உசிலம்பட்டிக்கு போயிச்சாங்க, நடிக்கிற பொம்பளையெல்லாம் ஒரு இழுவை இழுப்பாங்க டைலாக்ல, ஒரு இழுத்த இழுத்து பேசணும்னு ஒரு கண்டிஷன் வச்சிருக்காங்க. ஆனா இந்த படத்துல இந்த படம் வந்து ஒரு மதுரையவோ தூத்துக்குடியவோ உசிலம்பட்டியவோ புதுக்கோட்டையவோ வந்து ஒரு லேண்ட்மார்க் பண்ணலை, மார்க் பண்ணலை, புதுப்படை நடிச்சிருக்கோம். ஆனா தெக்கத்தி தமிழ் அது. ஏன்னா இந்த பாண்டியக்கா பேசுற டயலாக் எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்க அப்படி உயிர்ல இருந்து வந்தேன், உயிர்ல இருந்து. ஏப்பா மூத்தவனே ஏண்டா வேணாம்டா, என்ன கேட்கிற போது நமக்கு உருகும். எனக்கு சொல்லவே வேண்டியதில்லை. என்ன நான் இத்தனை வருஷம் கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு 11 வருஷம் நடிச்சிட்டு இருக்கேன் சினிமாவில். இத்தனை படங்கள், இத்தனை படங்கள் நடிச்சிருக்கல, நான் கிளிசரின் போட்டு நடிச்சதே இல்லை. பார்ப்பேன், பார்த்து அந்த சீனுக்குள்ள போவேன் அப்படின்னு நினைச்சோம் நான் கண்ணீர் வந்துடும். என்ன நான் கிளிசரின் போட்டதே இல்லை. பாண்டியக்காவும் அதுல தீபாக்காவுக்கு எனக்கு ஒரு சீன் இருக்கு இந்த படத்துல. என்ன போட்டியா நானா நீயான்னு பாத்துருவோன்னு தான் பார்த்தேன் அன்னைக்கு. அந்த சீன்ல நல்லா இருந்துச்சு. என்ன வந்து நேரே வரு அப்ப தட்டி விடுவேன். என்ன அப்படி ஒரு சீன். சீன்னா நானு சும்மா அந்த தீபாக்காவும் பாண்டியக்காவும் பேசி பெருமைப்பட்டுக்கிற விஷயம் இல்லை. நாகராஜ் என்ன அப்படி ஒரு அற்புதமான ஒரு கதைக்காரன், வசனகர்த்தா, வாழ்க்கையை தெரிஞ்சவன், வாழ்க்கையை வந்து எழுத்துல கொண்டாந்து காட்சிப்படுத்தி படமாக்கணும். அப்படி ஒரு பெரிய வாய்ப்பை நாகராஜ் பண்ணியிருக்காரு. இது உண்மையிலே நம்ம இது வந்து இன்னும் ஒரு தமிழ்ல வந்த மாயாண்டி குடும்பத்தார் போல் ஒரு சில படங்களில் வீராயி மக்கள் உறுதியா இருக்கும். தமிழ்.